அசர தொழுதாச்சு, சீக்கிரம் வீட்டுல போய் குர்ஆன் ஓதுவோம். நோன்பு இருபது நோன்பு ஆயிடுச்சு, இன்னும் பத்து தான் பாக்கி இருக்கு. ரமலா மாசத்துல கடைசி பத்து நோன்பு ரொம்ப முக்கியம். ஏண்டா இந்த பத்து நோன்புல தான் நமக்கு லைலத்துல இரவு வருது. அதனால நம்ம அதிகமா தொழுதுகிட்டு துவா கேட்கணும். சீக்கிரம் வீட்டுக்கு போவோம். அப்துல்லா எங்க போற? நோன்பு திறந்துட்டு வா, நம்ம சாயங்காலம் விளையாடுவோம். நான் நாளைக்கு லீவு தானே. ஹுசேன், நான் விளையாட வரலடா. என்ன ரமலா மாசத்துல கடைசி பத்து நாள் ஆயிடுச்சு. இந்த நாள்ல நாம அதிகமா தொழுதுகிட்டு குர்ஆன் ஓதிக்கிட்டு துவா கேட்கணும். ஏண்டா ரமலா மாசம் இந்த கடைசி பத்துல தான் லைலத்துல் கத்ர் இரவு வருது. அந்த இரவு வந்து ஆயிரம் மாதங்களை விட சிறப்பானதுன்னு அல்லாஹ் தாலா திருக்குர்ஆன்ல கூடியிருக்கிறான். அதனால நம்ம அந்த இரவை வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. நம்ம வா பள்ளியாசல்ல போய் தொழுதுகிட்டு குர்ஆன் ஓதிக்கிட்டு துவா கேட்டுக்கிட்டு இருப்போம். நிறைய நன்மை கிடைக்கின்ற ஹுசைனு. அப்துல்லா, உனக்கு ஒண்ணுமே தெரியல அப்துல்லா. லைலத்துல் கத்ர் இரவுங்கிறது இருபத்தி ஏழாம் கிழமை தான் வரும். இன்னைக்கு தான் நம்மளுக்கு வந்து லைலத்துல் கத்ர். நீ என்ன கடைசி பத்து நாள்லுங்கிற? உனக்கு ஒண்ணுமே தெரியல, தப்பு தப்பா சொல்ற. இல்லடா ஹுசைனே, கடைசி பத்து நாள்ல தான் வரும். நீ தான் தெரியாம பேசுற. எங்க அப்பா சொல்லி இருக்கிறாங்க லைலத்துல் கத்ர் இரவுங்கிறதே கடைசி பத்து நாள்ல வரணும்னு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்களா. சில பேர் தான் தெரியாம இருபத்தி ஏழாம் கிழமை நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அன்னைக்கு ஒரு நாளைக்கு வராது. ரம்லா மாசம் கடைசி பத்துல ஒரு இரவுல தான் லைலத்துல் கத்ர் வாரன்னு எங்க அப்பா சொல்லி இருக்கிறாங்கடா ஹுசைனே.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹுசைன், அப்துல்லா, தொழுதுட்டீங்களா? என்ன நோம்பு நாளில் வெளியில் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அலைக்கும் சலாம் ஹஜரத். ஹஜரத் தோதுட்டோம் ஹஜரத்.
ஹுசேனு, அப்துல்லா, என்ன ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு நிற்கிறீங்க? நோம்பு நாளில் வீட்டில் உட்காந்து குர்ஆன் ஓதலாம்ல, நல்ல நன்மை கிடைக்கும்ல நம்மளுக்கு.
ஹஜரத், நானும் ஹுசைனும் லைலத்துல் கத்ர் இரவை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம் ஹஜரத். ஏன் ஹஜரத், லைலத்துல் கத்ர் இரவுங்கிறது வந்து நோம்பு கடைசி பத்து நாள்ல ஒரு நாள் தானே வரும். ஆனா ஹுசேன் சொல்றான் இல்ல இருபத்தி ஏழாம் கிழமை தான் வரும்னு சொல்றான் ஹஜரத். எது ஹஜரத் உண்மை? ஏன் ஹஜரத் இருபத்தி ஏழாம் கிழமை தானே ஹஜரத் லைலத்துல் கத்ர் வரும். அன்னைக்கு தான் நம்ம புது ட்ரெஸ் எல்லாம் உடுத்திக்கிட்டு பள்ளியாசலுக்கு போவோம். அப்துல்லாக்கு தெரியவே இல்லை ஹஜரத்.
இல்லப்பா ஹுசேன், அப்துல்லா சொல்றது தான்ப்பா சரி. லைலத்துல் கத்ர் இரவுங்கிறது ரமலான் மாசத்துடைய கடைசி பத்துல தாம்மா வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நம்மளுக்கு கூறியிருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான், மகத்துவமிக்க இரவில் இதை நாம் அருளினோம். மகத்துவமிக்க இரவு என்றால் என்னவென உனக்கு எப்படி தெரியும்? மகத்துவமிக்க இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என அல்லாஹ் தாலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான். ஆனால் அது எந்த இரவு என்று அல்லாஹ் தாலா திருக்குர்ஆனில் கூறவில்லை. அந்த லைலத்துல் கத்ர் சிறப்பான இரவு எப்போ வரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். அது என்னவென்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லைலத்துல் கதிரை ரமலானின் கடைசி பத்து நாட்களை ஒற்றைப்படை இரவை நீங்கள் தேடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள். அதனால் நமக்கு லைலத்துல் கத்ர் இரவு என்பது ரமலானுடைய கடைசி பத்து நாட்களில் ஒற்றைப்படை இரவுகளில் நமக்கு கிடைக்கும். ஒற்றைப்படை இரவு என்றால் இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஏழு, இருபத்தி ஒன்பது. இதைப்போல் ஒற்றைப்படை இரவில் தான் நமக்கு லைலத்துல் கத்ர் எனும் சிறப்பான இரவு நமக்கு கிடைக்கும். இந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான். அதனால் நாம் இந்த இரவை விட்டுவிடக்கூடாது. எந்த அளவுக்கு நாம் அமல்கள் அதிகமாக செய்ய முடியுமோ அதை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் வரை இத்திகாஃப் அதிகமாக இருப்பார்கள். இதை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கும் வரை ரமலான் கடைசி பத்து நாட்களில் ஈத்திகாஃப் இருந்தார்கள். அவர்களுக்கு பின் அவர்களின் மனைவியார் ஈத்திகாஃப் இருந்தார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். அதேபோல் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கூறுகிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈத்திகாஃப் இருக்க நாடினால் சுபுவை தொழுதுவிட்டு தமது ஈத்திகாஃப் இருக்கும் இடம் சென்று விடுவார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள். அதனால பிள்ளைகளா, இந்த லைலத்துல் கத்ர் இரவுங்கிறது ரொம்ப மகத்துவமிக்கது. இதை நாம் அலட்சியமாக விட்டுவிடக்கூடாது. அதிகமாக அமல்களை செஞ்சு தொழுதுகிட்டு துவா செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அல்லாஹ் தஆலா லைலத்துல் கத்ரின் சிறப்பை பற்றி கூறுகிறான். நிச்சயமாக நாம் அதை குர்ஆனை கண்ணியமிக்க லைலத்துல் கத்ர் என்ற இரவில் இறக்கினோம். மேலும் கண்ணியமிக்க இரவு என்னவென்பதை உமக்கு அறிவித்தது எது? கண்ணியமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட மேலானதாகும். அதில் வானவர்களும் ஆன்மாவும் ஜிப்ரீலும் தம் இறைவனின் கட்டளையின்படி நடைபெற வேண்டிய சக காரியங்களுடன் இறங்குகின்றனர். சாந்தி நிலவில் இருக்கும், அது விடியற்காலை உதயமாகும் வரை இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான்.
ஹஜ்ரத், அப்ப திருக்குர்ஆன் முழுவதும் லைலத்துல் கத்ர் இரவை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்டதா?
நாம் அப்படி விளங்கிக் கொள்ள கூடாதுமா. அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான், முகமதே, நாமே உமக்கு இக்குர்ஆனை சிறிது சிறிதாக அருளினோம். அதே போல் மற்றொரு வசனத்தில், மக்களுக்கு இடைவெளி விட்டு நீ ஓதி காட்டுவதற்காக குர்ஆனை பிரித்து அதை படிப்படியாக அருளினோம் என மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா கூறியிருக்கிறான். அதே போல் திருக்குர்ஆனில் மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், இவர் மீது குர்ஆன் ஒட்டு மொத்தமாக அருளப்படக்கூடாதா என நம்மை மறுப்போர் கூறுகின்றனர். முகமதே, இப்படித்தான் இதன் மூலம் உமது உள்ளத்தை பலப்படுத்திட சிறிது சிறிதாக அருளினோம் என அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் கூறியிருக்கிறான். அதே போல் அல்லாஹ் திருக்குர்ஆனில் குர்ஆனை மகத்துவமிக்க இரவில் நாம் அருளினோம் என்று கூறியிருக்கிறான். இந்த வசனத்தில் லைலத்துல் கத்ர் எனும் இரவில் அருளப்பட்டது என்று அல்லாஹ் கூறுவது திருக்குர்ஆன் அருளப்பட்டதன் துவக்கம் என்றே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருக்குர்ஆனின் துவக்கமான வசனம் படைத்த உமது இறைவனின் பெயரால் ஓதுவீராக என்ற வசனம்தான் திருக்குர்ஆனின் துவக்க வசனம். அதனால பிள்ளைகளா, இந்த நோன்பு நாட்களையும் லைலத்துல் கத்ர் இரவையும் நாம் அலட்சியமாக விட்டுவிடக் கூடாது. எவ்வளவு அமல்களை செய்ய வேண்டுமோ நாம் அதிகமாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். கியாமலை தொழுகை, வித்ரு தொழுகை, தாஜ் தொழுகை, எல்லா தொழுகையும் நாம் அதிகமாக தொழுது அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரமலானில் யார் நின்று வணங்குகிறாரோ அவரது முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பது நபி மொழி என கூறுகிறார்கள். நுக்மான் பின் பசீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் ரமலான் மாதத்தில் இருபத்தி மூன்றாம் இரவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இரவின் மூன்றில் ஒரு பகுதி வரை தொழுதோம். பின்னர் இருபத்தி ஐந்தாம் இரவில் இரவில் பாதி வரை தொழுதோம். பின்னர் இருபத்தி ஏழாம் இரவில் சஹர் உணவு கவரவிடும் என்று நினைக்கும் அளவிற்கு தொழுதோம்.
அதனால பிள்ளைகளா, இந்த நோன்பில் நாம் அதிகமாக இரவில் தொழுது அல்லாஹ்விடம் துவா கேட்க வேண்டும்.
எல்லாம் தெரிந்து கொள்ள Islam ilt சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.